பியூட்டிஷியன் துறை அப்படின்றது ஒரு அழகான அழகு கலைத்துறை. இந்த அழகு கலைத்துறையில் எல்லாருக்குமே சாதிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி நீங்களும் சாதிக்கணும் அப்படின்னா நம்ம சென்னை அழகியில் வருஷம் வருஷம் டிப்ளமோ எக்ஸாமும் அதுக்கான டேலண்டட் ஷோவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் நீங்களும் பங்கு பெறணுன்னா காண்டாக்ட் பண்ணலாம். இதில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே உங்களை மாதிரி பியூட்டிஷியன் துறையில் சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயத்துக்கு சாதித்தவங்க தான் இங்கே இருக்காங்க. இவங்க எல்லாருமே பிகினர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு சொல்லிட்டு இந்த ஃபீல்டில் இருந்தும் ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் சாதிக்கணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கிறவங்க தான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறவங்க. இவங்கெல்லாம் அவங்களுக்கான டேலண்டட் ஷோவை தான் இதில் பார்க்குறீங்க நீங்கள். ஒவ்வொருத்தவங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க ஃப்ளவர் மேக்கிங்கில் பயங்கர டேலண்டடாக இருப்பாங்க, அப்புறம் சாரீ ட்ராப்பிங்கில் சில பேர் டேலண்டடாக இருப்பீங்க. அந்த மாதிரி டேலண்டட் பர்சனை தேடி கண்டுபிடிச்சி தான் நம்ம இந்த இடத்துல நம்ம கொடுக்குறோம். இது வரைக்கும் நம்ம டிப்ளமோ எக்ஸாம் எழுதினவங்களுக்கு மட்டும்தான் நம்ம ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வருஷம் வந்து நம்ம டிப்ளமோ எக்ஸாம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு டேலண்ட் இருக்கா, நீங்கள் எந்த மாதிரியான பியூட்டிஷியனாக இருந்தாலும், அதாவது அழகு கலைத்துறையில் நீங்கள் எதுவாக கூட இருக்கலாம், இந்த சாரீ ட்ராபிஸ்ட்டாக இருக்கலாம், ஃப்ளவர் மேக்கிங் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை ஆஸ்தட்டிக்காக இருக்கலாம், மல்டி டேலண்ட் பர்சனாகவும் இருக்கும். மல்டி டேலண்ட் பர்சன் அப்படின்னா அவங்களுக்கு ஃபேஷியலும் நல்லா பண்ணுவாங்க, ஐப்ரோஸும் சூப்பராக பண்ணுவாங்க, ஹேர் ஸ்டைல் அழகாக பண்ணுவாங்க, மேக்கப் நல்லா பண்ணுவாங்க, சாரீ ட்ராப்பிங், அதுக்கப்புறம் மெஹந்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களுமே சூப்பராக டேலண்ட்டாக பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு மல்டி டேலண்டட் அவார்டும், மெஹந்தி ஆர்டிஸ்ட்டுக்கு மெஹந்தி ஆர்டிஸ்ட் அவார்டும், பியூட்டிஷியனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான பெஸ்ட்டு பியூட்டிஷியன்ஸ் அவார்டும், சாரீ ட்ராபிஸ்ட்டுக்கான அவார்டும், மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கான அவார்டும் தனித்தனி தனியாக நம்ம அவங்களுடைய டேலண்டடை பார்த்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே எல்லாருமே ஸ்டேஜ் ஏறிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. யாருக்கு டேலண்ட் இருக்குது, யார் ரொம்ப அழகாக நேர்த்தியாக அந்த ப்ரைடலை கொடுத்துருக்காங்க, நேர்த்தியாக ஃப்ளவர் மேக்கிங் கொடுத்துருக்காங்க, நேர்த்தியாக சாரீ ட்ராப்பிங் கொடுத்துருக்காங்களோ அவங்கள இந்த ஸ்டேஜில் நாங்கள் கௌரவப்படுத்த தயாராக இருக்கோம். நம்ம சென்னை அழகி நிறுவனம் பத்தொம்போது வருடங்களாக சிறப்பாக இயங்கிட்டுருக்கு. அதுவும் இன்ஸ்டியூஷனாக ஆகி உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நம்மளோட ஸ்டூடெண்ட்டை சாதனை படைச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூஷனில் ஸ்டேஜ் ஏறி பெஸ்ட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மல்டி டேலண்டட் பர்சனாகவோ டேலண்டட் பர்சனாகவோ ஆக விரும்புகிறீங்க அப்படின்னா நம்ம சென்னை அழகியை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா அணுகுமுறையும் ஒத்துழைப்பும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் எப்படி இதை அணுகணும், இதை எப்படி செயல்படுத்தணும், எப்படி நீங்கள் ஒரு உங்கள் ஊரில் நீங்கள் ஒரு பெஸ்ட்டு டேலண்டட் பியூட்டிஷியனாக இருக்கணும் அப்படின்றதுக்கு நாங்கள் வழிவகுக்க தயாராக இருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடந்த டேலண்டட் அவார்ட்ஸ் தான். இவங்க எல்லாருமே ஸ்டேஜில் ஏறி அவங்களுடைய டேலண்டடாக காமிச்சிருக்காங்க. இவங்கள முறைப்படி மெஹந்தி ஆர்டிஸ்ட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு, மெகந் மேக்கப் ஆர்டிஸ்ட் டிப்ளமோ, பியூட்டிஷியன் டிப்ளமோலாம் முடிச்சுட்டு அவங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு மேலே டிப்ளமோ கோர்சஸ் எழுதுகிறாங்க நம்மளுடைய சென்னை அழகியில். அதில் யார் டேலண்டடோ அவங்களுக்கு தான் இந்த அவார்டு கொடுக்குறோம். நீங்களும் டேலண்டடாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டேஜை மிஸ் பண்ணிடாதீங்க. பாராட்டு அப்படின்றது எல்லாரும் எல்லாருக்கும் கொடுத்துட்றது கிடையாது. அந்த பாராட்டு நமக்கு நாமே பாராட்டணும், நமக்கு நாமே கிளாப் பண்ணிக்கணும், நம்மளை நாமே உயர்த்திக்கணும். இதில் எந்த விதத்துலேயும் நம்ம தயங்கவே கூடாது. நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்குவேன். யாராவது ஒருத்தவங்க பாராட்டுவாங்க, யாராவது கை கொடுப்பாங்க, யாராவது கை கொடுத்தா நம்ம மேலே வந்துடலாம் அப்படின்னு நீங்கள் என்றைக்கு நினைக்கிறீங்களோ அப்போ நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்மளை யாரும் கை கொடுக்க மாட்டாங்க, பாராட்டவும் மாட்டாங்க. நம்மளை நாமே பாராட்டாத போது மற்றவங்க எப்படி பாராட்டுவாங்க நம்மளை? சரிங்களா? ஒரு ஸ்டேஜ் நமக்கு ஒரு கிடைக்கிது அப்படின்றத தாண்டி நாமளே அந்த ஸ்டேஜை உருவாக்கணும் அப்படின்றதையுமே நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஒரு நீங்கள் மெஹந்தி ஆர்டிஸ்ட்டுக்கான டேலண்டடாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மெஹந்தி ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுங்கள். அழகாக அதை எப்படி எங்கள்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்றத நான் கீழே கொடுத்துருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லுவாங்க. அதேமாதிரி மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு மேக்கப்பை எப்படி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணும், அதுக்கான விதிமுறைகள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. எனக்கு இதெல்லாம் தெரியாது, சாரீ ட்ராப்பிங் சூப்பராக பண்ணுவேன், சாரீ பாக்ஸ் ஃபோல்டிங் சூப்பராக பண்ணுவேன், எனக்கெல்லாம் யார் ஸ்டேஜ் தரா அப்படின்னீங்கன்னா எல்லோரும் மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு தானே ஸ்டேஜ் தராங்க, எனக்கெல்லாம் ஸ்டேஜ் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாரீ ட்ராபிஸ்ட்டுக்கு இங்கே ஒரு பெரிய மேடை காத்திருக்குது. Saree drapist, saree box folding பண்ணவங்களுக்கும் இந்த மேடை தயாராக இருக்குது. அவங்களுக்கான டேலண்டட் அவார்டும் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஃப்ளவர் மேக்கிங்க்கும் அவார்டு இருக்குது அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஒரு ப்ரைடலுக்கு ஃப்ளவர்ஸ் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ப்ரைடலுக்கு அழகாக வச்சுருக்கக்கூடிய அந்த ஹேர் ஸ்டைலும் அதில் வச்சுருக்கக்கூடிய ஃப்ளவர்ஸும் தான். அந்த ஃப்ளவர்ஸை டிஃப்ரெண்ட் டைப்பில் கொடுக்கறதுக்கான டேலண்டட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த டேலண்டட் அவார்டையும் நீங்கள் நம்ம சென்னை அழகியில் வாங்க முடியும். அதாவது பணம் கொடுத்து நீங்கள் எந்த அவார்டையும் வாங்க போகிறது கிடையாது. உங்களுடைய டேலண்ட்டுக்கான ஒரு விஷயத்தை தான் நீங்கள் அங்கே அவார்டு வாங்க போகிறீங்க. பணம் அப்படின்றது கட்டி எனக்கான ஒரு அவார்டு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குறது. ஆனால் இது அப்படி கிடையாது. உங்களுடைய டேலண்டடை ஸ்டேஜுக்கு பின்னாடி நீங்கள் என்ன டேலண்டடோ அதை ஸ்டேஜுக்கு பின்னாடி போட்டு உங்களுடைய பேக்ரவுண்டில், அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனை ஆடியன்ஸும் உங்களை பார்த்து கிளாப் பண்ணி, உங்களோட ஒர்க்கை பார்த்து கிளாப் பண்ணி உங்களோட பெருமிதத்தோட மேலே ஸ்டேஜில் நீங்கள் அவார்டு வாங்க போகிறீங்க. அந்த மாதிரியான அவார்டு தான் நம்ம சென்னை அழகி கொடுக்குறாங்க. அந்த அவார்டுன்றது உங்களை நீங்களே பெருமைப்படுத்திக்கிறதுக்கு, உங்களை பெருமைப்படுத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் தயாராக இருக்கீங்க அப்படின்னா கீழே கொடுத்துருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எதில் டேலண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கான விதிமுறைகள் அவங்க சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்களை நீங்களே உயர்த்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை கலந்துக்கோங்க. இது ஒரு அதிக செலவாகுமா, அதிக நேரம் செலவாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் உங்களுடைய டேலண்டட் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒன்று சேர்த்து வச்சுருந்து அதை தான் நீங்கள் ஸ்டேஜில் காமிக்க போகிறீங்க. அப்போ இது வரைக்கும் இதுக்காக நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ண போகிறது கிடையாது. ஏற்கனவே வச்சுருந்த உங்களுடைய டேலண்டடை தான் அங்கே கொடுக்க போகிறீங்க. உங்களுக்கான டேலண்டடுடைய அவார்டை தான் நாங்கள் உங்களுக்கு உங்களை நாங்கள் கௌரவப்படுத்த போகிறோம். உங்களை கௌரவப்படுத்துறது உங்களுடைய ஃபேமிலியே, உங்களை நம்பி இருக்க அத்தனை பேரையும் கௌரவப்படுத்தின மாதிரி. நீங்கள் ஸ்டேஜில் ஏறி வாங்கும்போது அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும்ன்றது நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நாமே வ உயர்த்திக்கல அப்படின்போது யார் நம்மளை உயர்த்தி விடுவா? நம்மளுடைய ஸ்டேஜை நாம் தான் தேடி கண்டுபிடிக்கணும், நாம தான் உருவாக்கணும். உங்களுக்கான ஸ்டேஜ் நம்ம சென்னை அழகி ஸ்டேஜ். உங்களுக்கு எப்பயுமே நாங்கள் ஒத்துழைப்பு தரோம். உங்களுக்கான வளர்ச்சி என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சி இந்த ஸ்டேஜில் நீங்களும் ஒரு டேலண்டட் அவார்டு வாங்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆசையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்ம அடுத்த வருஷம் முன்னுக்கு வந்துடலாம், அடுத்த வருஷம் முன்னுக்கு வந்துடலான்னு இல்லாமல் இந்த வருஷமே நாம் ஒரு பெஸ்ட்டு ஆர்டிஸ்ட்டாக வரணும் அப்படின்ற வாழ்த்துக்களோட வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் டிஎஸ். நீங்கள் நிறைய ஸ்டேஜ் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த ஸ்டேஜில் யார் டேலண்டடோ அவங்களுக்கு மட்டும்தான் அவார்டு கொடுக்குறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சென்னை அழகியில் அப்படி கிடையாது. யார் ஒருத்தவங்க டேலண்டடோ அந்த டேலண்டடுக்கு ஒரு பின்னாடி இருந்து ஒரு கைத்தூக்கல் ஒரு ஆள் இருந்திருப்பாங்க. அது கணவராக இருந்திருக்கலாம், அல்லது அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, அப்பா அம்மா அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அவங்களையும் நாங்கள் இந்த ஸ்டேஜில் கௌரவப்படுத்துகிறோம் அப்படின்றது தான் இங்கே பெருமைக்குரிய விஷயமா நாங்கள் சொல்லிக்கிறோம். இங்கே உங்களுடைய டேலண்டட் அப்படின்றது உங்களை சார்ந்தது மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சில பேராலையும் உருவாக்கப்பட்டது. இல்லைன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. இன்றைக்கி நான் உயர்ந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன்னா நான் மட்டும் கிடையாது, எனக்கு யாராவது ஒருத்தவங்க ஒத்துழைப்பாவோ ஆறுதலாவோ சில வார்த்தைகள் பேசினவங்களாவோ நம்மளை ஊக்கமளித்தவங்களாவோ இருப்பாங்க. அவங்களையும் இந்த ஸ்டேஜில் நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம் அப்படின்றது எங்களுக்கே அது பெருமைக்குரிய ஒரு விஷயம். அது உங்களுக்கும் பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா ஒரு ஸ்டேஜ் ஏறிட்ட நான் அவள் அழகாக அவள் ஸ்டேஜ் ஏறினது என்னால் தான் இல்லாமல் நாங்கள் ஸ்டேஜ் ஏறின என்னையும் அவள் என்னை ஸ்டேஜ் ஏற்றினா அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு நம்மளுடைய ஸ்டேஜ் வந்து ரொம்ப பெருமைக்குரியதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷமும் உங்களை நாங்கள் கௌரவப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இதில் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே இந்த ஃபீல்டில் இருந்து நான் எந்த து இந்த துறையில் வந்து நான் எதுவுமே சாதிக்கலை அப்படின்னு இருக்கிறவங்களும் சாதிக்கலைன்றது நீங்கள் சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அது வெளி உலகத்துக்கு தான் தெரியல. வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கணும். நீங்களும் சாதிக்கிறீங்க அப்படின்றத வெளி உலகத்துக்கு முதல்ல தெரியப்படுத்துங்க. வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினா தானே நீங்கள் பெஸ்ட்டுன்றதே தெரியும். என்னை யாரும் உயர்த்தலை, என்னை யாரும் தூக்கலை அப்படின்னாதீங்க. நம்ம சென்னை அழகியில் உங்களை உயர்த்துறதுக்கும் உங்களை கௌரவப்படுத்துறதுக்கும் உங்களை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்றத இந்த இடத்துல பெருமையோடையும் சந்தோஷத்தோடையும் தெரியப்படுத்திக்கிறோம். உங்களை சுற்றி இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாராவது டேலண்டட் பர்சனாக இருக்காங்க, அதாவது அழகுத்துறையில், அழகு கலைத்துறை.